இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். அதாவது இது ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அதாவது சில பேர் அடிக்கடி கேட்கும் கேள்விகளில் ஒன்று, கர்பலா நிகழ்வுக்கு துயர சம்பவத்திற்கு பிறகு அதுபோல் அதே தன்மையுடைய வேறு புரட்சிகள் அல்லது கிளர்ச்சிகள் ஏதேனும் நிகழ்ந்தனவா? குறிப்பாக இமாம் அல் ஹுசைன் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த கோரமான கொலைக்கு பழிவாங்கும் விதமாகவோ அல்லது அந்த ஆட்சியாளரை வந்து அப்புறப்படுத்தி ஒரு நல்லாட்சியை அமைக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்திலோ ஏதேனும் முன்னெடுப்புகளோ போராட்டங்களோ புரட்சிகளோ கிளர்ச்சிகளோ வெடித்தனவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதாவது வெறுமனே தகவலுக்காக இந்த விஷயத்தை வந்து சொல்றேன். ஏன்னா இதை வந்து விரித்துரைக்கணும் அப்படின்னா அது வேற செட்டிங்ல தான் பண்ணணும். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ், நுணுக்கங்கள், அதாவது விவரங்கள்லாம் நிறைய இருக்குது, வரலாற்று விவரங்கள்லாம். அதாவது ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷஹாதத்தின் பிற்பாடு சிறு சிறு போராட்டங்கள், கிளர்ச்சிகள் ஆங்காங்கே நிச்சயமாக வெடிக்கும், வெடித்தன. ஆங்காங்கே மக்கள் வந்து குரல் கொடுப்பர், போராட்டம் செய்வர். சரி, இந்த மாதிரியான அரசு ஒடுக்குமுறை இருக்கும், அரசு வந்து அதை சப்ரஸ் பண்ணும், சரிங்களா, சிறையில் அடைப்பார்கள். ஸோ இது வந்து வழக்கமாக எல்லா இடங்களிலும் உள்ளது. அந்த மாதிரியான நிகழ்வுகள் ஆங்காங்கே நடந்தாலும் பிரதானமாக திரும்பி பார்க்க வைத்த புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் கர்பலா பீரியட்ல கர்பலாவுக்கு பிறகு மூன்று பிரதானமான புரட்சிகளை அல்லது கிளர்ச்சிகளை சொல்லலாம். அதாவது இதுல வந்து பெரிய அளவுல வந்து மாற்றங்கள் ஏற்படவில்லை அல்லது ஏற்படுத்த முடியவில்லை என்றாலும் ஓரளவுக்கு அதிகார வர்க்கத்தை வந்து இது திரும்பி பார்க்க வைத்தது. அவர்களுடைய இராணுவ பலத்தை சற்று ஆட்டம் காண வைத்தது, ஒரு அச்சத்தை கிட்டத்தட்ட ஏற்படுத்தியது. அந்த வகையில வந்து சொல்றதா இருந்தா அந்த கர்பலா இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி வந்து ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து இன்வைட் பண்ண அந்த கூஃபாவாசிகள் இருந்தாங்க. ஸோ அவர்கள் வந்து அதாவது கூஃபாவாசிகள்லே கிட்டத்தட்ட ஒரு மூன்று பிரிவினரா இருந்தாங்க. அதாவது ஒரு பிரிவினர், அது இது வந்து ஒரு விரல் விட்டு எண்ணத்தக்க முஸ்லிம்கள் தான். இவர்களுக்கு வந்து உள்ளபடியே ஹுசைன் அவர்களை அவர்களுக்கு அழைப்பு விடுத்து அவர்கள்தான் அந்த டைம்ல வந்து நேரத்துல வந்து பொருத்தமான தகுதி வாய்ந்த தலைவர் என்ற நாட்டத்தால் அவர்களுக்கு பையத் கொடுத்து அவர்களை அவர்களுடைய தலைமையில் இந்த எதேச்சதிகார சர்வாதிகார ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை புரட்சியை அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சின்சியர் இன்டென்ஷன்ல கூப்பிட்ட கூஃபாவாசிகள் இருந்தாங்க. ஸோ அத்தகையவர்கள் வந்து உள்ளபடியே இமாம் இமாம் அல் ஹுசைனுக்கு ஆதரவளித்து கர்பலாவில் வந்து யசீதினுடைய படையை எதிர்த்து இமாம் ஹுசைனோடு தோள் நின்று தோளோடு தோள் நின்று போராடினார்கள். வெகு சொற்பமான எண்ணிக்கையினர். அவர்களில் வந்து பிரதானமானவர்கள் என்று Habib ibn Mazahir al Azdi, Anas ibn al Harith al Kahli இவர்களை வந்து சொல்லலாம். ஸோ இவர்கள் கூஃபாவாசிகளில் இவர்கள் ஒரு பிரிவினர். இன்னொரு பிரிவினர் வந்து உள்ளபடியே இமாம் இமாம் அல் ஹுசைன், அதாவது இப்போ நான் சொல்லக்கூடிய பிரிவினருக்கு வந்து பெரிய அளவில் இறை எச்சம் உடையவர்கள், மூமின்கள் அப்படிலாம் சொல்ல முடியாது. பட் இமாம் அல் ஹுசைனுடைய ஸ்டேச்சரை, அவர்களுடைய தலை அதாவது தலைவருக்கான தகுதியை ஹுசைன் அவர்களிடம் பார்த்தார்கள். ஹுசைன் அவர்களுக்கு அழைப்பு விடுப்பதில் விடுத்ததில் அதாவது விடுப்பதில் வந்து இவர்களும் ஆர்வமாக இருந்தார்கள். இன்ஃபேக்ட் அழைப்பு விடுத்தார்கள்னே சொல்லணும். உள்ளபடியே ஆர்வமாக தான் இருந்தாங்க. ஆனால் இது வந்து இறை நம்பிக்கையின் அடிப்படையிலான ஆர்வம் என்று சொல்ல முடியாது. ஏன்னா சந்தர்ப்பவாதிகள்னு சொல்லலாம் இவர்களை. ஏன்னா எந்த பக்கத்துல வந்து பவர் பேலன்ஸ் வந்து டில்ட்டா இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அவர்கள் வந்து சைட்ஸ் எடுக்கக்கூடியவங்க. ஸோ அப்போ ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கேலிபரா, அவர்களுடைய தகைமையை தகுதியை உள்ளபடியே ஏற்றுக்கொண்டாலும் இவர்கள் அவர் வந்து ஆட்சி பீடத்தில் அமர்ந்தால் வந்து அது உண்மையிலே அது ஒரு சிறப்பான ஆட்சியாக இருக்கும் என்பதையெல்லாம் ஏற்றுக்கொண்டவர்கள். இந்த சைட்ல வந்து ஆனா வெற்றிக்கான வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக ஹுசைன் அவர்களுக்கு இல்லை, அது வந்து இப்னு ஜியாதுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறது தெரிந்து ஜியாதுக்கு தோள் கொடுத்து அல்லது ஜியாதுக்கு இப்னு ஜியாதுக்கு சப்போர்ட்டிவா இருந்து ஹுசைன் அவர்களுக்கு எதிராக நேரடியாகவோ மறைமுகமாகவோ போராடுவதில் அல்லது சண்டையிடுவதில் இவர்கள் வந்து அது ஒரு பெரிய ஒரு பாவமாவோ அல்லது ஒரு பெரிய முட்டுக்கட்டையாவோ கருதவில்லை. சரிங்களா? ஏன்னா அந்த நேரத்துல வந்து யசீதினுடைய படைக்கு தான் பலம் இருந்தது. அங்க கூஃபால இருந்த இப்னு ஜியாதினுடைய படைக்கு தான் பலம் இருந்தது. ஸோ அப்போ அவர்கள் வந்து சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற்போல் பக்கங்களை மாற்றிக்கொண்டார்கள், முகங்களை மாற்றிக்கொண்டார்கள். இப்னு ஜியாதுக்கு வந்து வேறு வழி இல்லாம சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இது வந்து ஈமானின் அடிப்படையிலான இறை நம்பிக்கையின் அடிப்படையிலான காய் நகர்த்தல்கள் அல்ல. சந்தர்ப்பங்கள் சூழல்களுக்கு ஏற்றாற்போல் தங்களுடைய நலன்களுக்கு ஏற்ப நிலைப்பாடுகளை வந்து மாற்றிக்கொள்வது. சரிங்களா? பட் இமாம் ஹுசைனுடைய வருகையை எதிர்பார்த்தவர்களில், இன்ஃபேக்ட் இமாம் ஹுசைனுக்கு அழைப்பு விடுத்தவர்களில் இவர்களும் இருந்தார்கள். சரிங்களா? ஸோ இவர்கள் வந்து ஒரு category of people. Third category of people, மூன்றாவது செக்ஷன் ஆஃப் கூஃபா மக்கள் யாரு அப்படின்னா, இவர்கள் வந்து இமாம் ஹுசைனுக்கு ஆதரவும் அளிக்கவில்லை, அதே நேரத்தில் அவரை எதிர்த்து போராடவும் இல்லை. இவர்கள் வந்து பேசிக்கலி தங்களுடைய உண்மையிலே சின்சியரான முஸ்லிம்ஸ் தான். ஆனா இம்மாதிரியான ஒரு போராட்டம் வந்து ஏதேனும் ஒரு வகையில் பாவங்களில் நம்மை கொண்டு போய் சேர்த்து விடுமோ அப்படிங்கிற ஒரு சஞ்சலத்துல இமாம் அல் ஹுசைனுக்கு ஆதரவாகவும் இருக்கவில்லை, அவருக்கு எதிராகவும் போராடவில்லை, ஒதுங்கி இருந்தார்கள் களத்தை விட்டு. ஆனால் இமாம் அல் ஹுசைன் வந்து போர்க்களத்தில், அதாவது யசீதினுடைய படையால் சுற்றி வளைக்கப்பட்டு அநியாயமாக கொல்லப்பட்டு அவர்களுடைய குடும்பத்தார், நபி குடும்பத்தார், Ahlulbayt எல்லாம் இழிவுபடுத்தப்பட்டு ஒரு கீழ்த்தரமாக நடத்தப்பட்டு ஒரு கோர தாண்டவம் வந்து கர்பலாவில் நடந்ததன் பிற்பாடு இவர்கள் வந்து மனம் வருந்துகிறார்கள். அதாவது மனதினுடைய அடி ஆழத்திலிருந்து தங்களுடைய வருத்தத்தை வெளிப்படுத்தி அல்லாவிடம் தௌபா செய்கிறார்கள். அதாவது இமாம் ஹுசைன் அவர்களுக்கு வந்து தேவைப்படக்கூடிய நேரத்தில் தோள் கொடுக்காமல் இருந்ததற்காக, அவர்களுக்கு உதவியும் ஆறுதலும் அளிக்காமல் இருந்ததற்காக வருத்தப்பட்டு, மனதளவில் வருத்தப்பட்டு அல்லாவிடம் தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். அதாவது வெற்றி தோல்விங்கிறது ரெண்டாவது, ஆனால் குறைந்தபட்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவர் வந்து அல்லா மேல தவக்கல்த்து வச்சு இமாம் அல் ஹுசைன் அவர்கள் வருகிறார்கள் என்றாலும் கூஃபாவாசிகளினுடைய அழைப்பை ஏற்று வருகிறார்கள். அந்த நேரத்தில் சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எனிவேஸ் இந்த விஷயத்துல வந்து அவர்கள் மனம் வருந்துகிறார்கள். மட்டுமல்ல, மனம் வருந்தி அழுது அவருடைய கரத்தை வலுப்படுத்தவில்லை அப்படிங்கிறதுக்காக தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்டதோடு மட்டும் அவர்கள் நிற்கவில்லை. அவர்கள் வந்து இதற்கு ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு சொல்ற அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மூவ்மெண்ட்டை வந்து இனிஷியேட் பண்றாங்க. சரிங்களா? ஒரு இயக்கத்தை வந்து ரகசியமாக இனிஷியேட் பண்றாங்க. சரிங்களா? நான் இப்போ போஸ்ட் கர்பலாவை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். அதாவது கர்பலாவுக்கு பின்னர் நடந்த ஒரு மூன்று பிரதானமான புரட்சிகள்ல இதுவும் ஒரு புரட்சி. இவர்கள் கூஃபாவாசிகளில் இந்த மூன்றாம் வகையினர் வந்து இப்படி ரகசியமாக, அதாவது அதிகார வர்க்கத்தினுடைய சர்வைலன்ஸ்ல ரேடார்ல தாங்கள் வராமல் என்று இருப்பது போல் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிகள் எல்லாம் இல்லாத காலகட்டத்தில் திரைமறைவில் ரகசியமாக கூட்டம் போடுவது, மக்களை சந்திப்பது, பிரச்சாரம் செய்வது, இந்த மாதிரியான பிரச்சாரம்னா எதுக்குன்னா, நிச்சயமாக இமாம் ஹுசைனை நாம் கைவிட்டு விட்டோம், நாம வந்து ஏதோ ஒரு வகையில் அவருக்கு துரோகம் இழைத்து விட்டோம் அல்லது கழுத்தறுத்து விட்டோம், இந்த மாதிரி மனதளவுல வருந்தி நிச்சயமாக இதற்கு ரிவெஞ்ச் எடுக்கணும். அதாவது ரிவெஞ்ச் அப்படின்னு சொன்னா அதிகார வர்க்கத்திற்கு எதிராக அதே மாதிரியே வந்து புரட்சி செய்து, அதாவது இறுதி முடிவை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை, ஆனா நிச்சயமாக இதற்கான ஒரு ஒரு பழிவாங்கும் நகர்வு முன்னெடுப்பு இருந்தாக வேண்டும் என்கிற ரீதியில பிரைவேட் கவுன்சில்லாம் நிறைய பண்றாங்க. இவர்கள் வந்து பெரும் கூட்டத்தினர்லாம் இல்லை, ஆரம்பத்தில் வந்து ஒரு நூற்றி சொச்சம் பேர் தான் மொபைலைஸ் பண்ண முடிஞ்சது, அதாவது இனிஷியல் ஸ்டேஜில். சரிங்களா? ஆனால் இந்த எண்ணிக்கை வந்து நாள் போக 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 அதிகரிக்குது. சரிங்களா? இதற்கு வந்து தலைமை தாங்கியவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிரதானமாக இதற்கு தலைவராக இருந்தவர் வந்து சுலைமான் இப்னு சூர்தல் ஹுசாயி அப்படிங்கிறவர். சரிங்களா? இவர் வந்து நபிகளார் காலகட்டத்திலே உள்ள ஒரு சஹாபி என்று அறிவிக்கப்படுகிறது. இன்ஃபேக்ட் சொல்ல போனா அவர் வந்து அதற்கு பிறகு வந்து உமர் அவர்களுடைய படையிலும் இருந்திருக்கிறார். அலி ரதியல்லாஹு அன்ஹு காலகட்டத்தில் அலியினுடைய படையில் இணைந்து போராடி இருக்கிறார். சோ சுலைமான் இப்னு சுர்தல் ஹுசாயியோட சேர்த்து இன்னொரு பிரதானமான நபர், அவருடைய பேர் வந்து முசையிப் இப்னு நஜ்பா அல் ஃபசாயி அப்படின்னு வருது. சரிங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா காதிசியா யுத்தத்துல வந்து பங்கெடுத்தவர். காதிசியா யுத்தத்தை வந்து விட்னது, அதாவது உமர் அவர்களுடைய காலகட்டத்தில் ஹிலாஃபத்தில் நிகழ்ந்த காதிசியா யுத்தத்திலெல்லாம் வந்து பங்கெடுத்தவர். ஸோ இந்த ஒரு டீம், சரிங்களா, இந்த ஒரு அதாவது நான் சொல்றது ஒரு அஞ்சாறு பேர் பிரதானமானவர்கள், மற்றவர்கள்லாம் வந்து கூஃபாவாசிகள். ஒரு நூறு பேர் முதல்ல வந்து மொபைலைஸ் ஆகுறாங்க. அதற்கு பிறகு அந்த எண்ணிக்கை அதிகரித்து கிட்டத்தட்ட ஒரு நான்காயிரத்தி சொச்சம் நபர்கள் அப்படிங்கிறதாக அறிவிக்கப்படுகிறது. நான்காயிரம்னு வருது. இந்த நான்காயிரம் பேரும் வந்து ஸ்வேர் பண்றாங்க, சத்தியம் செய்து, அதாவது அழுது மன்றாடி தௌபா செய்து அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்டு ஹுசைன் அவர்களுடைய இந்த இரத்த சிந்தல்களுக்கு பழிவாங்கிய ஆக வேண்டும் என்ற நோக்கில் நேரடியாக இந்த நான்காயிரம் பேரும், அதாவது ஐதர் வெற்றி, ஒன்று வெற்றி இல்லைன்னா ஷஹாதத் அப்படிங்கிற அடிப்படையில் நான்காயிரம் பேரும் இந்த உமையா ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக போராடி நான்காயிரம் பேருமே ஷஹீதாகிறார்கள். சரிங்களா? இவர்களுடைய இந்த இயக்கத்தினுடைய பேர் தான் தௌவாபீன், அதாவது தௌபா செய்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டவர்கள் அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. சௌரத் தௌவாபின், அதாவது ரெவல்யூஷன் ஆஃப் the ரிப்பன்டர்ஸ் அப்படின்னு வரும், பாவ மன்னிப்பு கோரியோரின் புரட்சி அப்படின்னு. ஸோ எனிவேஸ், இந்த இது வந்து மேம்போக்கா சொல்லியிருக்கிறேன். இது வந்து நிறைய நுணுக்கமான விவரங்கள் இது சார்ந்து நம்ம பேசணும்னா பேசலாம், பட் அது உரிய நேரத்தில் பேசலாம். இமாம் ஹுசைன் அவர்களுடைய ஷஹாதத்தின் பிற்பாடு நடந்த முதல் புரட்சியாக இதை சொல்லலாம். அறுபத்தி ஐந்து ஹிஜ்ரியில இது நடக்குது. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்தாரினுடைய புரட்சி, அதாவது சௌரத் அல் முக்தார் இப்னு அபு உபைதா சக்கஃபி அப்படின்னு அறியப்படுகிறது. அதாவது முக்தார் வந்து அறுபத்தி ஏழு ஹிஜ்ரியில் கொல்லப்படுகிறார். ஆனா அவர் கொல்லப்படுறதுக்கு முன்னாடி வந்து ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொலையில் முக்கிய தளபதிகளாகவும், அதாவது களத்துல வந்து முக்கியஸ்தர்களாக முக்கிய தளபதிகளாக இருந்த கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து பேரை வந்து இந்த முக்தார் வந்து கொலை செய்கிறார். சரிங்களா? கொலை செய்கிறார்னா அவர் தனியாளா இல்லை, கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு பெரிய படையை வந்து தயார் செய்கிறார். முக்தார்னா யாருன்னா, இவர் பேசிக்கலி இவரை பத்தின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அஷரத்துல் முபஷரா, சொர்க்கத்திற்கு நற்சான்று கொடுக்கப்பட்ட பத்து சஹாபிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல ஒருவர் வந்து அபு உபைதா ஆமீர் இப்னு அப்துல்லா இப்னு அல் ஜர்ரா. சரிங்களா? அபு உபைதா ஆமீர் இப்னு அல் ஜர்ரான்னு வரும். அபு உபைதா சகஃபி. சரிங்களா? இந்த அபு உபைதா சகஃபியினுடைய மகன் தான் முக்தார். சரிங்களா? இந்த அபு உபைதா வந்து பிரதானமாக பல பேசிக்கலி மிலிட்டரி கமாண்டர், பிரதானமாக பல போர்களில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார் ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்தில், அப்புறம் அபூபக்கர் அவர்களுடைய காலகட்டத்தில், அதற்கு பிறகு வந்து உமர் அவர்களுடைய காலகட்டத்தில். அதாவது உமர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து அந்த டமாஸ்கஸினுடைய வெற்றி, டமாஸ்கஸை வந்து ஓபன் பண்ண அந்த வார்ல பேட்டில் ஆஃப் யர்மூக்ல வந்து இன்ஃபேக்ட் ஹாலித் இப்னுல் வலீதை வந்து உமர் அவர்கள் வந்து அபூ உபைதாவை கொண்டு தான் ரீப்ளேஸ் பண்றாரு அப்படின்லாம் அறியப்படுது. அபூ உபைதா வந்து அந்த அதற்கு முன்னாடி வந்து இவர் வந்து ஒரு கமாண்டராக இருந்தாலும் ஹாலித் இப்னுல் வலீத் தான் வந்து மிலிட்டரி கமாண்டராக இருந்தார். இவர் வந்து அவருக்கு கீழே அட்வைசர் மாதிரி, இவரும் ஒரு கமாண்டர் தான். பட் உமர் ரதியல்லாஹு அன்ஹு சில காரணங்களுக்காக ஹாலித் இப்னுல் வலீதை வந்து அந்த பதவியிலிருந்து சற்று கீழிறக்கி அபூ உபைதாவை வந்து இராணுவ தளபதியாக நியமிக்கிறார். அதற்கு சில அதாவது வெவ்வேறு காரணங்கள் வந்து சொல்லப்படுகின்றன. அதாவது வரலாற்றாசிரியர்களில் இப்னுல் அசாக்கிர், அல் பலாதுரி போன்ற வரலாற்றாசிரியர்கள் வந்து வெவ்வேறு காரணங்களை முன்வைக்கிறார்கள். நம்ம அந்த நுணுக்கங்களுக்குள்ளால போகல. இப்போ அந்த ஹாலித் இப்னுல் வலீத் பிளஸ் அவர்கள் அவர்களுடைய அந்த அரேபியன் ட்ரைப்ஸ்மேனை வந்து ஈராக்கினுடைய வார் ஃப்ரண்ட்ல வந்து டைவர்ட் பண்ணி விட்டதாகவும் செய்தி இருக்குது. அதாவது இந்த லெவாண்ட், இந்த டமாஸ்கஸ் பகுதிகளை வந்து அபூ உபைதா அவர்களுடைய தலைமையின் கீழ் கொடுத்துவிட்டு ஹாலித் இப்னுல் வலீத் தலைமையிலான முஸ்லீம்களை வந்து ஈராக்குக்கு டைவர்ட் பண்ணி விட்டதாகவும் செய்திகள் இருக்கு. பட் எனிவேஸ், நம்ம இப்போ எதுக்கு இதை சொன்னோம்னா, அந்த அபூ உபைதா சக்கஃபி ஒரு முக்கியமான மிலிட்டரி கமாண்டர் கொள்ளை நோயால் இறந்து விடுவார் உமர் அவர்களுடைய காலகட்டத்தில். இன்ஃபேக்ட் உமர் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு அபூ உபைதாக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்றால், அந்த ஆறு பேர் கொண்ட அந்த முக்கியமான ஷூரா கவுன்சிலில் இவரும் ஒரு ஆளாக வந்து நியமிக்கப்பட்டார். அன்பார்ச்சுனேட்லி அதற்கு முன்னாடி இறந்துருவாரு. சரிங்களா? அதாவது Usman ibn Affan, Abdul Rahman ibn Auf, Ali ibn Abu Talib, Talha ibn Ubaidullah, Zubair ibn al Awwam, Abu Ubaida Amir ibn al Jarrah, ஆறு பேர். ஸோ அந்த அபூ உபைதா ஆமீர் இப்னு அல் ஜர்ரா அவர்களுடைய மகன்தான் இந்த முக்தார். ஸோ இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு புரட்சி, ஹுசைன் அவர்களுடைய ரத்தத்திற்கு பழிவாங்கும் விதமாகவும் அப்படின்னு இதை எடுத்துக்கிடலாம். ஹுசைன் அவர்களுடைய மரணத்திற்கு காரணமாக இருந்த முக்கியமான தளபதிகளை கொன்ற ஒரு புரட்சி அப்படின்னு இதை எடுத்துக்கிடலாம். அல்லது ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோவை அரசியல் பொருளாதார நிர்வாக அமைப்புகளை மாற்றி அமைத்து ஒரு புதிய, அதாவது இஸ்லாத்தின் அடிப்படையிலான, குறிப்பாக முக்தார் இப்னு அபூ உபைதா சக்கஃபி வந்து அலியினுடைய Imam Ali அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆதரவாளர். ஸோ ஒரு அலவைட் ஸ்டேட்டை அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாதையில், இமாம் அல் ஹுசைன் அவர்களுடைய வழிமுறையில் பாதையில், நபிகளாருடைய சுன்னாவின் அடிப்படையிலும் திருக்குரானின் அடிப்படையிலும் ஒரு அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு முயற்சியில இறங்கினதாகவும் கூறப்படுகிறது. சரிங்களா? அலியினுடைய இன்ஃபேக்ட் சொல்ல போனா இந்த முக்தார் இப்னு அபூ உபைதா சக்கஃபியினுடைய புரட்சியில வந்து அவரோடு தோள் நின்றவர்களில் முக்கியமானவர்கள் வந்து மாலிக் அஷ்தர். சரிங்களா? மாலிக் அஷ்தர் அப்படிங்கிற பர்சனாலிட்டியை அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹிலாஃபத்துல வந்து நம்ம முக்கியமா பார்க்கலாம். ஏன்னா சிஃபின் போர்லாம் அவர் வந்து ஒரு ஒரு வைட்டல் ரோல் பிளே பண்றாரு. அவர் ஒரு hard core military personality, Al Ashtar an நஹாயின்னு சொல்லுவாங்க, மாலிக் அஷ்தர். அவர்லாம் வந்து இந்த டைம்ல வந்து முக்தாருக்கு வந்து தோள் கொடுக்குறாரு. சரிங்களா? ஸோ எனிவேஸ், இப்போ இந்த ரெண்டாவது ஃபர்ஸ்ட் வந்து சௌரத் தவாபின், இரண்டாவது வந்து சௌரா அல் முக்தார் இப்னு அபூ உபைதா சகஃபி. இந்த முக்தார் வந்து அறுபத்தி ஏழுல வந்து கொல்லப்படுறாரு. சரிங்களா? ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ரைவல்ரி இருக்குது. அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து கூஃபாவுனுடைய அமீரா வந்து முஸ்ஆப் இருக்காரு. முஸ்ஆப் இப்னு ஜுபைர், ஜுபைர் இப்னு அல் அவ்வாம் அவர்களுடைய மகன், அப்துல்லா இப்னு ஜுபைர்னுடைய சகோதரர் முஸ்ஆப் இப்னு ஜுபைர். ஏன்னா அன் அன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு போட்டி இருந்தது. ஏன்னா யசீதுனுடைய மரணத்தின் பிற்பாடு, ஏன்னா அப்துல்லா இப்னு ஜுபைர் வந்து யசீதுக்கு பையத் கொடுக்கல. யசீதுக்கு பையத் கொடுக்காத முக்கியமான மனிதர்களுள் நபர்களுள் இவரும் ஒருவர். இமாம் அல் ஹுசைன், அப்துல்லா இப்னு ஜுபைர், அப்துல்லா இப்னு உமர், அப்துல் ரஹ்மான் இப்னு அபூபக்கர் இவர்கள்லாம் யசீதுக்கு வந்து பையத் கொடுக்கல. சரிங்களா? லாஸ்ட் குஅர்ஷின், அதாவது வற்புறுத்தலின் அடிப்படையில், அதாவது வாளை காட்டி மிரட்டி கட்டாயப்படுத்தி பையத் வாங்கினார் முஆவியா அப்படிங்கிறது வேற இருக்குது. பட் இந்த நாலு பேர் வந்து இறுதி வரை வந்து ரெபல் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ யசீதினுடைய மரணத்தின் பிற்பாடு உமையாக்களினுடைய வம்சாவளி பாரம்பரிய ஆட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி இவர் அப்துல்லா இப்னு ஜுபைர் வந்து தனியாக நான் தான் அடுத்த ஹலீஃபா அப்படின்னு அறிவிக்கிறார். அவருடைய கேபிட்டலாக வந்து மக்கா மக்காவா ஆக்குறார். சரிங்களா? அந்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட அப்துல்லா இப்னு ஜுபைருக்கு அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைவரும் பையத் கொடுத்து விடுவார்கள். ஆனால் ஷாம் வாசிகள் மட்டும் லிவான்ட்ல அந்த அஷாம் பகுதிகளில் வந்து பையத் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் வந்து அதற்கு பிறகு மர்வான் இப்னுல் ஹக்கமுனுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ்ல அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மர்வான் இப்னுல் ஹக்கமுனுடைய குடும்ப ஆட்சி தான் வருது. சரிங்களா? மர்வானி ஆட்சி தான் வருது. Abdul Malik ibn Marwan, Hisham ibn Abdul Malik, அந்த மாதிரி சுலைமான் இப்னு அப்துல் மலிக் அப்படி வருது. ஸோ அப்போ அந்த டைம்ல வந்து முக்தார்னுடைய புரட்சியின் போது கூஃபாவுனுடைய கண்ட்ரோல் வந்து அப்துல்லா இப்னு ஜுபைர்கிட்ட இருக்குது. அப்போ கூஃபால வந்து முஸ்ஆப் இப்னு ஜுபைர் இருக்கிறாரு. அப்துல்லா இப்னு ஜுபைர் வந்து மக்காவை தலைமையிடமாக கொண்டு தன்னை வந்து ஒரு ஹலீஃபாவாக பிரகட பிரகடனம் செய்து நிர்வாகம் புரிகிறார். ஸோ அப்போ இந்த முஸ்ஆப் இப்னு ஜுபைர்னுடைய படையால் இந்த முக்தார் வந்து கொல்லப்படுகிறார். ஏன்னா முக்தார் வந்து பேரலா கூஃபால வந்து கூஃபாவை தலைமையகமாக கொண்டு எப்படி அலி ரதியுல்லாஹு அன்ஹு கூஃபாவை தலைமையகமாக கொண்டு ஆட்சி செய்தாரோ அதை மாதிரி கூஃபாவை தலைமையகமாக கொண்டு முக்தார் வந்து ஒரு ஆட்சியை, அரசாங்கத்தை கட்டமைக்க முயற்சி செய்கிறார். ஆனா முக்கியமான பாயிண்ட் இங்க, இந்த முக்தாரனுடைய புரட்சியின் போதுதான் ஹுசைன் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொலையாளிகளில் ஒரு நான்கு முக்கியமான நபர்கள் வந்து கொல்லப்படுகிறார்கள். சரிங்களா? அவர்கள் அவர்கள் யாரு அப்படின்னா உமர் இப்னு சாத், அதாவது கர்பலா களத்தில் நின்ற தளபதிகளுள் முக்கியமானவர்களில் ஒருவரான Umar ibn Saad. Umar ibn Saad Saad ibn Abi Waqqas அவர்களுடைய மகனார். இவர் வந்து கர்பலா நிகழ்வின் போது எதிர் கேம்ப்ல இருக்கிறார். ஆஹா, ஆப்வியஸா தந்தையை போன்ற அப்படியே மகனாரும் இருப்பார் என்று சொல்ல முடியாது. நூஹு நபியினுடைய மகனார் வந்து அவருக்கு நேர் எதிராக இருந்தார். ஸோ சாத் இப்னு அபி வக்காஸுக்கு நேர் எதிரான ஒரு தகைமை கொண்டவர் உமர் உமர் இப்னு சாத். இவர் வந்து கொல்லப்படுகிறார். அதாவது முக்தாரனுடைய புரட்சியின் விளைவாக அல் முக்தார் தான் கொல்றாரு. அதே மாதிரி உபைதுல்லா இப்னு ஜியாத், இப்னு ஜியாத் சரிங்களா, இப்னு ஜியாத் கூஃபாவுடைய ஆளுநராக இருந்தார். யசீதினுடைய அனுதாபிகளில் விசுவாசிகளில் ஒருவராக இருந்தார். சரிங்களா? இப்னு ஜியாது முக்கியமான கர்பலா நிகழ்வின் போது ஒரு வைட்டல் ரோல் பிளே பண்ணவர். சரிங்களா? முக்கியமான பங்கு வகித்தவர். அதே மாதிரி ஹர்மலா இப்னு காஹில், ஹர்மலா இப்னு காஹில் அப்படிங்கிறவரும், அதே மாதிரி ஷிம்ர் இப்னு தில் ஜௌஷன். சரிங்களா? இந்த ஷிம்ர் இப்னு தில் ஜௌஷன் தான் ஹுசைன் அவர்களை வந்து நேரடியாக கொன்றதாகவும் கூறப்படுகிறது.
பட் அந்த விவரங்களை வந்து நம்ம ஸ்டில் ஆய்வு செய்யணும். ஹுசைன் அவர்கள் அவர்களும் அவருடைய தோழர்களும் அவருடைய குடும்பத்தாரும் கொல்லப்பட்டதற்கு இந்த நான்கு பேரும் முக்கியமான காரணம். அதுபோக அவர்களுடைய குடும்பத்தார் Ahlulbayt, நபி குடும்பத்தார் இழிவுபடுத்தப்பட்டதற்கு இந்த நான்கு பேரையுமே முக்தார் வந்து கொல்றாரு. சரிங்களா? ஹுசைன் அவர்களுடைய ரத்தத்திற்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு. ஸோ முக்தாரனுடைய புரட்சி வந்து நிச்சயமாக அன்றைய அன்றைய உமவி அரசாங்கத்தை, இந்த மர்வானி ஃபேமிலி வகைராக்களை வந்து ஆட்டம் காண வைத்தது. இன்ஃபேக்ட் சொல்ல போனா ஷியாயிசத்தின் மொபைலைசேஷனுக்கு அன்றைய காலகட்டத்தில் ஷியாத்து அலி, ஷியாத்து ஹுசைன், அலி அவர்களுடைய பார்ட்டிசன்ஸ், ஹுசைன் அவர்களுடைய பார்ட்டிசன்ஸ் என்று சொல்லப்பட்டோரை கேதர் பண்றதுல, மொபைலைஸ் பண்ணி ஓரணிக்குள் கொண்டு வருவதில் இந்த முக்தார் இப்னு அபூ உபைதா சகஃபினுடைய புரட்சி வந்து ஒரு வைட்டல் ரோல் பிளே பண்ணுச்சு. ஸோ முக்தார் வந்து முசாப் இப்னு ஜுபைரனுடைய படையால் அறுபத்தி ஏழு ஹிஜ்ரியில் கொல்லப்படுகிறார். இது வந்து இப்ப நான் சொன்ன ரெண்டுமே, அதாவது சௌரத் தவாபின், அதே மாதிரி சௌரா அல் முக்தார் இப்னு அபூ உபைதா சகஃபி, இந்த ரெண்டுமே கர்பலாவுக்கு இன்ஸ்டன்டா நிகழ்ந்த புரட்சிகள். சரிங்களா? இதற்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு ஐம்பது ஆண்டுகள் கழித்து என்னன்னா அந்த கேப்ல வந்து பனுமைய ஆட்சியாளர்கள் தங்களை வந்து இன்னும் வலுவாகவும் உறுதியாகவும் நிலைநிறுத்தி கொண்டார்கள். சரிங்களா? பொருளாதார ரீதியாகவும் இராணுவ கட்டமைப்பு சார்ந்தும் ஆள்பலம் சார்ந்தும். அந்த ஒரு பனுமைய ஆட்சியாளர்கள் உச்சத்தில் இருந்த அந்த காலகட்டத்தில் ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக்கினுடைய ஆட்சியில தான் மூன்றாவது ஒரு பெரும் புரட்சி வெடிக்கிறது. யாருனுடைய தலைமையிலனா நம்ம ஆல்ரெடி பேசிட்டு இருக்கிறோம், ஐந்து வரலா ஐந்து பாகங்கள் வந்து நம்ம பேசிட்டோம். அல் Imam Zayd ibn Zainul Abidin, Zayd ibn Ali, சரிங்களா? ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரரான Zayd ibn Zainul Abidin, Zainul Abidin அவர்களுடைய மகனான Imam Zayd, முகமது அல் பாக்கர்னுடைய சகோதரர் இமாம் ஜெயிதினுடைய தலைமையிலையும் அதற்கு பிறகு புரட்சி நடக்குது. ஸோ இமாம் ஜெயிதை பத்தி நம்ம மேற்கொண்டு நம்ம பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இமாம் ஜெயிதை பத்தி நம்ம ஏற்கனவே பேசிட்டு தான் வரோம், இன்னும் கொஞ்சம் பேச வேண்டி இருக்குது அடுத்தடுத்த பாகங்கள்ல. ஸோ Imam Zayd பத்தி நம்ம அடுத்தடுத்த பாகங்கள்ல பார்ப்போம். So basically Karbala, post Karbala பீரியட்ல வந்து நடந்த பிரதானமான மூன்று புரட்சிகள் வந்து சௌரத் தவாபின், சௌரா அல் முக்தார் இப்னு அபூ உபைதா சகஃபி, அதே மாதிரி சௌரத் அல் Imam Zayd ibn Ali. சரிங்களா? ஸோ இதுதான், இது உங்கள் தகவலுக்காக. இதோடு இந்த விஷயத்தில் என்னுடைய இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நான் பேசி நான் பேசிய இந்த பேசு பொருள்ல, அதாவது ஷியாக்கள் சுன்னிகளுக்கிடையே வெவ்வேறு கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றன. இன்ஃபேக்ட் ஹிஸ்டாரிக்கல் நேரேஷன்ஸை கொஞ்சம் அத்தன்டிக்கா ஆய்வு செய்து விலாவரியாக இந்த நிகழ்வுகள் குறித்தெல்லாம் பேச வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். குறிப்பாக இந்த சௌரத் தவாபின் பற்றியும் சௌரா அல் முக்தார் இப்னு அபூ உபைதா சக்கஃபி பற்றியும் நம்ம விரிவாக ஆய்வு செய்து பேச வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ பேரலா வந்து ரெண்டு வரலாற்று வகுப்புகள் போயிட்டு இருக்குது, அதை பார்க்காதவங்க நிச்சயமா பாருங்க. அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி நிர்வாக வரலாற்று உரை போய் கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னால் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி நிர்வாக வரலாற்று உரை இருபத்தி ரெண்டு பாகங்கள் பேசியிருக்கிறேன், அதையும் பார்க்காதவர்கள் பாருங்கள். இன்னும் குறிப்பாக மோர் ஸ்பெசிஃபிக்கலி நம்ம வந்து இப்போ யசீதினுடைய இந்த கர்பலா போஸ்ட் கர்பலா ரெவல்யூஷன்ஸ் பற்றி பேசினதுனால கர்பலா நிகழ்வு தொடர்பாக நம்ம வந்து பேசியிருக்கிறோம். யசீதினுடைய ஆட்சியில் உலகை உலுக்கிய மூன்று பெரும்பாவ சம்பவங்கள்னு ஒரு காணொலி பேசியிருக்கிறேன். எல்லாத்தினுடைய லிங்க்ஸையும் வந்து கமெண்ட்ஸிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்குறேன், பாருங்க. அதே மாதிரி குர்ஆன் ஹதீஸ் வரலாற்று ஒளியில் முஆவியா இப்னு அபூ சுஃபியான் அவர்களின் ஆட்சி நிர்வாகம்னு ஒரு மூன்று பாகம் பேசியிருக்கிறேன். அதையும் பார்க்காதவர்கள் நிச்சயமாக பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். ஆதாரப்பூர்வமாக நம்ம வந்து ஆதாரங்களை எடுத்து வைத்து நம்ம வந்து பேசியுள்ளோம். இத்தோடு என்னுடைய இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். வஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்ல பைத்திஹி தய்யிபீன் அத்தாஹிரீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.